கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய ஐந்தாவது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓரு வசனங்கள் உள்ளன. முதல் பத்து வசனங்களில் நம்முடைய குடியிருப்பு இந்த பூமியில் இல்லை, பரலோகத்தில்தான் இருக்கிறது என்பதை குறித்து பவுல் எழுதுகிறார். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களில் பேதுரு எழுதுகிற போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து இந்த கூடாரத்தில் நான் இருக்குமளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன் என்று கூறுகிறார். பேதுரு அங்கு எழுதுகிற போது தன்னுடைய சரீரமாகிய கூடாரத்தை குறித்து எழுதுகிறார். பவுல் இங்கு எழுதுகிற போது நாம் வாழ்கிற இந்த பூமியை குறித்து எழுதுகிறார். நமக்கு நித்திய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. இந்த பூமிக்குரிய வீடு, பூமியில் நாம் வாழ்கின்ற வீடு அழிந்து போகும், நித்தியம் அல்லாதது என்பது குறித்து கூறுகிறார். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம். இந்த பூமிக்குரிய கூடாரத்துல நாம் பாடுகளினாலும் கஷ்டங்களினாலும் வேதனைகளினாலும் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள நாம் மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம், ஆசையா இருக்கிறோம். தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளால் காணப்பட மாட்டோம். நாம் அவருடைய கூடாரத்தை தரித்து கொள்ள வாஞ்சை உள்ளவர்களாய் இருந்து அந்த பரம வாசஸ்தலத்தை தரித்து கொண்டால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் இங்கு வாழுகிற போது பாரங்களை சுமந்துதான் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு போர்வை. அதை களைஞ்சு போட்டுட்டு போயிடணும்னு நம்ம விரும்பாம அந்த மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக அந்த போர்வையும் தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ரோமர் எட்டு இருபத்தி மூன்றில் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். ஏன் இதுக்காக தவிக்கிறோம்னா, நமக்கு புத்திர சுவிகாரம் வேணும். நம்ம வந்து அந்த வாசஸ்தலத்துல நித்திய வீட்டுல வாசம் செய்யணும். அதற்காக நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அவர் நம்மை முத்திரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார். நம்மை முத்திரித்து எதற்காக ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்தார்? நம்மை ஆயத்தப்படுத்தி நம்மை அந்த பரலோக வாசஸ்தலத்துக்கு கொண்டு போவதற்காக அந்த ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அதனால அந்த காணப்படாத நித்தியமானவைகளை விசுவாசித்து நாம் நடக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து கூறுகிற போது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இயேசு கூறுகிறார், எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அவர் பரலோகத்தில் இருக்கிறது போல அந்த ஊழியம் செய்கிறவனும் பரலோகத்தில் இருப்பான். நாமும் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாயிருக்க நாடுகிறோம். ரோமர் பதினான்கு பதினெட்டில், இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் யாராக இருந்தாலும் தேவனுக்கு பிரியமுள்ளவனும் மனுஷனால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான். நாமும் அவருக்கு பிரியமானவர்களாயிருக்க நாடுகிறோம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். மத்தேயு பதினாறு இருபத்தி ஏழில், மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நாம் வெளிப்பட வேண்டும்.
பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை குறித்து பவுல் எழுதியுள்ளார். ஆகையால் கர்த்தருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்லுகிறோம். தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாய் இருக்கிறோம். உங்கள் மனசாட்சிக்கும் வெளியரங்கமாய் இருக்கிறோம் என்று நம்புகிறேன். பவுல் தைரியமாக கூறுகிறார், நாங்க தேவனுக்கு முன்பாகவும் வெளியரங்கமாய் இருக்கிறோம், உங்கள் மனசாட்சிக்கும் வெளியரங்கமாய் இருக்கிறோம். அதனால கர்த்தருக்கு பயப்படத்தக்கது இன்னதென்று அறிந்துதான் உங்களுக்கு நாங்க புத்தி சொல்லுகிறோம். ஏன்னா யோபு எழுதுகிற போது எழுதுகிறார் இருபத்தி மூன்று பதினான்கு பதினைந்தில், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஆகையால் அவருக்கு முன்பாக கலங்குகிறேன், நான் சிந்திக்கிற போது அவருக்கு பயப்படுகிறேன். என நான் செய்த பாவங்கள் நன்மை தீமை எல்லாவற்றுக்கும் ஏற்றதை எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இங்கும் பவுல் கூறுகிறார், அந்த நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்படுகிற போது நாம் வெளியரங்கமாய் இருக்க வேண்டும். அதற்காக கர்த்தருக்கு பயப்படத்தக்கது என்னதென்று அறிந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம் என்று கூறுகிறார். இதனாலே நாங்கள் உங்களுக்கு முன்பாக எங்களை மறுபடியும் மெச்சிக்கொள்ளாமல் இருதயத்தில் அல்ல வெளி வேஷத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு எதிரே எங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டும்படிக்கு ஏது உண்டாக்குகிறோம். அதனால கர்த்தருக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் நாங்கள் உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம். இங்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பதினான்கில் கர்த்தராகிய இயேசுவினுடைய நாளிலே நீங்கள் எங்களுக்கு புகழ்ச்சியாய் இருப்பது போல நாங்களும் உங்களுக்கு புகழ்ச்சியாய் இருக்கிறதை ஒருவாறு ஒத்துக்கொண்டிருக்கிறீர்களே என்று அங்கு கூறுகிறார். இங்கு மேன்மை பாராட்டுங்க அப்படின்னு கூறுகிறார், அங்கு புகழ்ச்சியாய் இருப்பதை குறித்து கூறுகிறார். நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக அப்படி இருக்கும், தெளிந்த புத்தி உள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும். எங்களை பைத்தியக்காரன் என்று நினைக்காதீங்க என்று கூறுகிறார். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று பதினாறில் ஒருவனும் என்னை புத்தியீனன் என்று எண்ண வேண்டாம், அப்படி எண்ணினால் நானே சற்றே மேன்மை பாராட்டும்படி என்னை புத்தியீனனை போலாகிலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னை புத்தியீனனை போலாகிலும் ஏற்றுக்கொள்ளுங்க. நாங்க வந்து உங்களுக்காக தெளிந்த புத்தி உள்ளவர்களாக தான் இருந்து உங்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை கூறுகிறோம் என்று கூறுகிறார். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும். கலாத்தியர் ரெண்டு இருபதில் பவுல் கூறுகிற போது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அந்த விசுவாசம், அவர் என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த அந்த விசுவாசம், அந்த அன்பு, அந்த கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று கூறுகிறார்.
பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். ரோமர் பதினான்காவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களில், நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதுமில்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும் இல்லை. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம். அதனால இனி பிழைத்திருக்கிறவர்கள் தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அதனால இனி யாரையுமே மாம்சத்தின்படி அறியோம் என்று கூறுகிறார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினேழில் ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிற போது, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை என்று கர்த்தர் கூறின வார்த்தைகளை எழுதுகிறார். அந்த புதிய வானமும் புதிய பூமியும் புதிய சிருஷ்டியும் இருக்கிற போது பழையவைகள் ஒளிந்து போய் எல்லாம் புதிதாகும். இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ரோமர் ஐந்து பத்தில், நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ரோமர் பதினொன்று முப்பத்தி ஆறில் சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அதனால நாம் அவருக்கு சத்துருக்களாயிருக்கையில், பிதாவுக்கு சத்துருக்களாயிருக்கையில் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தினாலே அவராலே ஒப்புரவாக்கப்பட்டோம். ஒப்புரவாக்கப்பட்ட பின் அவருடைய ஜீவனாலே நாம ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் தானே அப்படின்னு கூறுகிறார்.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ரோமர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறதை அங்கு பவுல் சுட்டி காட்டுகிறார். அந்த உலகத்தாருடைய பாவங்களை தேவன் எண்ணவில்லை, பிதாவானவர் எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள், இயேசு கிறிஸ்துவுக்குள் அந்த உலகத்தாரை அவருக்கு ஒப்புரவாக்கி அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக அந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை இந்த அப்போஸ்தலர்களிடத்தில் கொடுத்தார் என்று பவுல் கூறுகிறார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஒன்றில் தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். அந்த தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெற்றுவிடக் கூடாது. அதனால இங்கு தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ரோமர் ஒன்று பதினேழில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. அதனால நாம் பிழைப்பதற்காக, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பதற்காக அந்த விசுவாசத்தினால உண்டாகக்கூடிய தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே இந்த பவுல் மற்ற அப்போஸ்தலர்கள் தேவனுடைய ஒப்புரவாகுதலை கொண்டு கூறப்படுகிற அந்த உபதேச சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. ஏன்னா நாம் உலகத்தாராகிய நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை இயேசு கிறிஸ்துவை நமக்காக பாவமாக்கினதினால். இந்த ஐந்தாம் அதிகாரத்தில் சுருக்கமாக நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்பதை குறித்தும், இந்த உலகத்தில், இந்த பூமியில், இந்த சரீரத்தில் நம்முடைய குடியிருப்பு இல்லை என்பதை குறித்தும், காணப்படாத அந்த நித்திய வாழ்வை குறித்து பரம வாசஸ்தலத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும் என்பதை குறித்தும் பார்த்தோம். ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை குறித்தும் பவுலும் மற்ற அப்போஸ்தலர்களும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை குறித்தும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழி நடத்துவாராக. உங்கள் மூலமாக அநேகர் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளையும் உங்களுக்கு கொடுப்பாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை வாசித்து பின்பு இந்த விளக்கங்களையும் அறிந்து தெரிந்து கொள்ளுங்கள். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். ஆமேன்.